இந்தியாவில் இன்னைக்கு அதிகமான பேர் பார்க்கக்கூடிய விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு எதுன்னா அது கிரிக்கெட். நம்ம ஊரில் ஒரு சின்ன பசங்க கிட்ட போய் உனக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு என்ன அப்படின்னு போய் கேட்டால் நிச்சயமாக அவங்க சொல்லுவாங்க, எனக்கு கிரிக்கெட் விளையாட தெரியும், கிரிக்கெட் பார்க்க பிடிக்கும் அப்படின்னு. 90s கிட்ஸ்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா சச்சின் டெண்டுல்கர்லேருந்து சேவாக்கில் இருந்து கங்குலியிலேருந்து எல்லாரையும் வரிசைப்படுத்திகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் ரோஹித் சர்மா, கோலி உள்ளிட்ட வீரர்களை தலைமையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த பெயர்கள் எல்லாமே இதை தாண்டி உங்களுக்கு புதிதாக ஒரு பெண்ணினுடைய பெயர் உங்களுக்கு தெரியுமா? கிரிக்கெட் விளையாட்டு வீராங்கனையினுடைய பெயர் யாராவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் அந்த கேள்விக்கான பதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கூகுளில் சர்ச் பண்ணி தான் இவங்க இந்தியாவினுடைய சிறந்த விளையாட்டு பெண் வீராங்கனை அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்லுவீங்க. பட் உங்களுக்கு மனதளவில் ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு பெயர் அப்படின்னா அது கிரிக்கெட் தொடங்கிய காலகட்டத்தில் இருந்து, இந்தியாவில் ஊடுருவிய காலகட்டத்தில் இருந்து ஆண்களுக்கான கிரிக்கெட்டை தான் அதிகமான பேர் பார்க்குறாங்க. அதுதான் இந்தியாவில் கொண்டாடப்படுது. அந்த உலகக்கோப்பையை வாங்கினவங்க தான் இங்கே மதிக்கப்படுறாங்க. அந்த உலகக்கோப்பைக்கான போட்டி தான் இங்கே பெரிய அளவில் இருக்குது. அந்த அளவிற்கு கிரிக்கெட் அப்படிங்கிறதும் சரி, அது ஆண்களுக்கான விளையாட்டாகவே மாறிப்போச்சு. இதில் பெண்கள் விளையாண்டுட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஈக்குவலான திறமையோட விளையாண்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க அங்கீகரிக்கப்படுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்படியே முட்டி பேந்து உடம்பெல்லாம் வந்து இருக்கக்கூடிய போட்டிருக்கக்கூடிய சட்டை பூரா வந்து அங்கே இருக்கக்கூடிய சேறு மண்ணில் புரண்டு இது வரைக்கும் எந்த நாட்டுக்காரனுமே இப்படிப்பட்ட ஒரு ஆஸ்திரேலியா அப்படிங்கிற ஒரு நாட்டினுடைய வீராங்கனைகளை ஜெயிச்சதே கிடையாது அப்படின்னு வரலாறு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி வச்சுருக்கக்கூடிய ஒரு நாட்டையே இந்தியாவினுடைய வீராங்கனைகள் ஜெயிச்சு வந்து நிற்கும்போது அதில் அந்த மேட்சில் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு கொடுத்த பேட்டி இங்கே மதர் ரிலேட்டடான பிரச்சனையாக மாற்றப்படுது. அந்த பெண்ணினுடைய திறமை அங்கே அங்கீகரிக்கப்பட்டது அப்படிங்கிறத தாண்டி அந்த பொண்ணை ட்ரோல் பண்ணக்கூடிய சம்பவங்கள் இன்னைக்கு இந்தியா முழுவதும் அதிகமாக இருக்குது. அதுக்கான காரணம் என்ன? அப்படி என்ன அவங்க பேசினாங்க? எதனால அவங்களுடைய திறமை கொண்டாடப்படாமல் இன்னைக்கு அவங்க பேசி இருக்கக்கூடிய பேச்சு இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம்.
மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com. World cup அது எல்லாருடைய பெரும் கனவு. ஒரு காலகட்டத்தில் டிவி பெட்டியை முன்னாடி உக்காந்துக்கிட்டு அதில் ஒரு 10 குடும்பங்கள், அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் ஒரே டிவி பெட்டி முன்னாடி உக்காந்து வேர்ல்டு கப் கிரிக்கெட்டை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதற்கு பிறகு எல்லாருடைய வீடுகள்லையும் டிவி வந்துருச்சு, அது சர்வசாதாரணமாக மாறிடுச்சு. ஆனால் தெருமுனைகளில் ஒரு பெரிய டிவி ஷோரூம் இருக்குது அப்படின்னா அந்த டிவி ஷோரூம் முன்னாடி ஒரு பெரிய டிவி முன்னாடி மக்கள் எல்லாரும் கூட்டமாக நின்று பார்க்கக்கூடிய காட்சிகள் அரங்கேறும். அது எல்லாமே ஒரு கிரிக்கெட் போட்டியாக தான் இருக்கும். அந்த அளவிற்கு இந்தியாவில் கிரிக்கெட் ரொம்ப பிரபலம். ஸோ இதில் பெண்களுக்கான கிரிக்கெட் அப்படிங்கிறதுக்கான அங்கீகாரமும் இந்திய அரசு கொடுத்துருக்காங்க. பிசிசிஐ அதற்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அதில் வேர்ல்டு கப்பில் ஜெயிச்சு நம்ம ஃபைனல் வரைக்கும் போயிருக்கோம் அப்படிங்கிறது தலைப்புச் செய்தி. எப்படி ஜெயித்தோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. 7 முறை சாம்பியன், வேர்ல்டு கப் சாம்பியனாக இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா கடந்த 15 போட்டிகளில் விளையாண்ட 15 போட்டிகளில் ஒரு போட்டியில் கூட தோத்ததே கிடையாது. அப்படிப்பட்ட வலிமையான அணிக்கு எதிராக இந்திய அணி செமிஃபைனலில் விளையாடுது. இதில் இந்தியாவினுடைய ஸ்டார் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் ஒருத்தவங்க தான் ஜெமிமா அப்படிங்கிறவங்க. இவங்களுக்கு தொடர்ச்சியாக பல வாய்ப்புகள் வந்து இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து மறுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்க ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாங்க. எந்த இடத்துல வச்சு இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதுவும் ஜெயிச்சுட்டு பேசியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. 127 ரன் அடிச்சிருக்காங்க 134 பாலுக்கு. ஸோ இவ்வளவு பெரிய ஒரு ஸ்கோர், எவ்வளவு? 338 ரன்னு. ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சி ஆஸ்திரேலியா பக்காவாக வந்து 338 ரன் அடித்தாங்க. அடுத்து விளையாண்ட இந்திய அணியில் வந்து ஜெமிமா அந்த டீமை வந்து சூப்பராக லீட் பண்ணி 5 விக்கெட் இழப்புக்கு இந்திய அணி 339 ரன்கள் எடுத்து வெற்றி வாகை சூடியது. சரி, ஜெயிச்சிட்டாங்க, அப்போ இந்தியாவை வந்து எல்லாரும் கொண்டாடலாம் அப்படின்னு தயாராகிட்டு இருந்த நேரத்தில் தான் ஜெமிமா கிட்ட வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. யார் மேன் ஆஃப் the match வாங்கினாலும் சரி, இவங்க உமன் ஆஃப் the match அப்போது பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, பைபிளில் இருக்கக்கூடிய ஒரு வாசகத்தை மையப்படுத்தி அவங்க பேச, நீ கடவுளை நம்பி களத்தில் இறங்கு, கடவுள் உங்களுக்கு துணை செய்வார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவங்க சொன்னாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் தான் இன்னைக்கு பிரச்சனையாக மாறி இருக்கு. அவங்க உழைப்பால தான் மேலே வந்தாங்க, இந்திய அரசு அவங்களுக்கு துணையாக நின்றது. ஆனால் அவங்க எந்த விஷயத்த மையப்படுத்தி பேசியிருக்காங்க, கடவுளை நம்பு அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் இல்லை, பைபிளில் இருந்து ஒரு வார்த்தையை மேற்கோள் காட்டி பேசியிருக்காங்க, ஜீசஸை புகழ்ந்து பேசியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல மதத்தினுடைய அடையாளத்தை அவங்க பெருசுபடுத்தி காட்டுறாங்க. இது எந்த வகையில சரியா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ட்ரோல் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு வரிசையா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராமில் பேஜில் போயிட்டு அவங்களை பற்றிய ஃபுல் டீட்டெயிலையும் நம்ம மக்கள் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக அவங்களுடைய அப்பா அவர் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை பரப்பக்கூடிய ஒரு போதகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்புறாங்க. ரெண்டாவது, அவர் மும்பையினுடைய ஜிம்கானா அப்படிங்கிற கிளப்பில் வந்து ரிலீஜியஸ் ரிலேட்டடான ஆக்டிவிட்டியில் அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு புகார். ஆக்சுவலி இது 2023லயே அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் அந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுறாங்க நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மக்கள். சரி, கிறிஸ்தவ மதத்தை பரப்புனா என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வியை இந்த இடத்துல வந்து நம்ம கேட்க முடியாது. காரணம் என்னன்னா, அது ஒரு விளையாட்டு. ஒரு விஷயம் கான்ட்ரவர்ஷியல் ஆகுது அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய பார்வை முதற்கொண்டு ஒரு இடத்துல வந்து ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுது அப்படின்னா அந்த பார்வையே தேவையற்றது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணப்பாடு. பட் அவ்வளோ பெரிய இடத்துக்கு போய் முன்னேறி ஒரு இடத்துல போய் ஒருத்தவங்க நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க நினைச்சதை பேசுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் இந்த இடத்துல நியாயமானது. ஏஆர் ரகுமான் தான் வந்து ஆஸ்கர் அவார்டு வாங்கினார். அவர் போய் நிற்கும் போது எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு தமிழ்ல அவர் பேசின வார்த்தை தான் இங்கே பெருசா பேசப்பட்டதே தவிர அவ்வளோ பெரிய அவார்டு வாங்கிட்டு அவர் தமிழ்ல பேசினாருன்னு தான் எல்லாரும் கொண்டாடினாங்க. ஏஆர் ரகுமான் ஒரு முஸ்லீம். அப்போ அவர் அங்கே போய் எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லும் போது யாரும் வந்து அவரை கிரிட்டிசைஸ் பண்ணலை. அவர் வந்து முகமது நபியை தான் கும்பிட்டாரு அப்படின்னு சொல்லலை யாரும். அந்த இடத்துல அவர் எல்லாரும் கொண்டாடினது என்ன அப்படின்னா, அவர் தமிழ்ல போய் இங்கே பேசினாரு அப்படின்னு கொண்டாடினாங்க. அப்போ ஏஆர் ரகுமானுடைய அந்த நோக்கம் அப்படிங்கிறது மக்களுக்கு தப்பா தெரியல. அதுதான் அந்த இடத்துல நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ இங்க ஒருத்தனுடைய பார்வை அப்படிங்கிறதே இங்க மக்கள் வந்து ரொம்ப கவனமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பேசக்கூடிய வார்த்தைகள் மீது இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நபர்கள் இதையே வேலையா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்க இந்துத்துவ ஆதரவாளர்கள் இன்னைக்கு இந்தியா மாதிரியான கண்ட்ரீஸ்ல வந்து மதம் தான் இங்க அடிப்படை, சாதி தான் இங்க ஒரு மனுஷனை வந்து வேற ஒரு பரிணாமத்துக்கு கூட்டிட்டு போறதா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதே சமூகத்துல இருந்து வந்த மாரி செல்வராஜ் மாதிரியான நபர்கள் வந்து நான் எப்படி அமுக்கப்பட்டேன் பாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு படங்களா எடுத்து குமிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னைய ஏன் நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்ற, என்னுடைய வலியும் வேதனையும் நான் காமிக்க கூடாதா அப்படின்னு சொல்லி அவரு கூக்குரலிடுறார். மணிரத்னம் பொய்யாக ஆதித்ய கரிகாலனை கொண்டது பார்ப்பனர்கள் தான் அப்படிங்கிறத மறைச்சு ஒரு படம் எடுக்கிறத இன்னைக்கு சமூகம் ஆதரிக்கிறீங்க. அதே மாதிரி மாரி செல்வராஜ் அவருடைய வலியையும் வேதனையும் சொல்றதுக்கு வந்து அனுமதிக்க மாட்டீங்க. அப்போ ஒரு பொய் சொல்றத ஒருத்தனை வந்து திறமையானவன், அவன் வந்து இந்த கேஸ்ட் அப்படிங்கிறதுனால அவனை பெருமை பொங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய இதே இந்திய சமூகம் ஒருத்தனுடைய வலியையும் வேதனையையும் இங்க பகிர்வதற்கு அனுமதிக்கிறது கிடையாது. ரெண்டாவது, ஜெமீமா அவர்கள் வந்து அவங்க நினைச்சதை அவங்க பேசுறாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் சோசியல் மீடியால இருக்கிறவங்க இப்போ கேள்வியும் கேட்கிறாங்க. இன்னொரு புறம் எப்படி இருக்குன்னா, அவங்க பாடல் பாடுறாங்க, சமையல் செய்யறாங்க, ரீல்ஸ் வந்து உனக்கு முக்கியம், ரீல்ஸ் தான் உனக்கு முக்கியம்னா நீ ஏமா வந்து கிரிக்கெட்லாம் விளையாடுற அப்படின்லாம் வந்து சில பேர் பேசுறாங்க. இவங்களுக்குலாம் வந்து நேத்து வரைக்கும் ஜெமீமாவை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை, நேத்து வரைக்கும் ஜெமீமாங்கிற பேரே இவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்க ஜெயிச்சதற்கு பிறகு நீ எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ட்ரோலை வந்து இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க அப்பா அம்மாவை பத்தி பேசுறது, உன்னுடைய வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு பேசுறது, ஒரு பெண் பிள்ளையாக இருந்தது அப்படின்னா எப்படினாலும் வந்து அவங்கள டீல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான நினப்பு அப்படிங்கிறது இன்னமும் இந்த சமூகத்துக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன் நம்ம ஊர்ல வந்து மதிவதனின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, என்னுடைய தோழர் தான் அவங்க. அவங்க ஸ்டேஜில் பேசும்போது கூட மதிப்பிற்குரிய ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்கள் மிரட்டக்கூடிய தொனியில வந்து அவர் வந்து மேடைக்கிட்டேயே வந்து என்ன என்ன அப்படின்னு சொல்லி கை நீட்டிய காட்சிகள் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா பூர்வதும் நீங்க பார்த்துருப்பீங்க. அப்போ ஒரு பெண் அப்படிங்கிறதுனாலயே ஒரு ஆண் வந்து அவங்களுடைய தர்க்க ரீதியாக போராட முடியாது அப்படிங்கிறதுனால தன்னுடைய உடல் வலிமையை காட்டி அந்த பொண்ணை மிரட்ட நினைக்கிறது அப்படிங்கிறது மதிவதனியினுடைய விஷயத்திலையும் நடந்தது. இது எல்லாமே நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்த விஷயங்கள் தான். அதை தாண்டி இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு மத ரிலேட்டடான பிரச்சாரம் இவங்க பண்றாங்க அப்படின்னு இவங்க மேல ஒரு புகார். அவங்க அப்பாவை பற்றிய விசாரணையில வந்து சில விஷயங்கள் வந்து பேப்பர் நியூஸ் அடிப்படையில் அது 2023லயே முடிக்கப்பட்ட விஷயம். அதை வந்து நீங்க தேவையில்லாத ஒரு விஷயமா இன்னைக்கு சீர்தூக்கி பார்க்கறது எப்படி சரியா வரும் அப்படின்னு அந்த கிளப்பினுடைய இயக்குனரே வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. எல்லாத்தையும் தாண்டி southafrica வுக்கு எதிராக நவம்பர் மாதம் 3ஆம் தேதி இந்திய கிரிக்கெட் அணியில ஜெமிமா அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அதுல அவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படிங்கிறத தாண்டி இந்திய அணி அங்கே ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய எண்ணப்பாடு. இன்னைக்கு ஜெமிமா வந்து கிறிஸ்தவர் அப்படிங்கிறதுனாலயே அவங்களுக்கு இந்திய அணியில இடம் கிடைக்கல. அவங்க இந்து அப்படிங்கிறதுனால இந்திய அணியில இடம் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க முஸ்லீம்ங்கிறதுனாலயே அவங்க புறக்கணிக்கப்பட போறதும் கிடையாது. ஏன்னா இந்திய அணியில நிறையா முஸ்லீம் பிளேயர்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு இர்ஃபான் பதான்ல இருந்து ஏகப்பட்ட முஸ்லீம் பிளேயர்ஸ், ஷமியில இருந்து ஏகப்பட்ட முஸ்லீம் பிளேயர்ஸ் வந்து இந்தியன் அணியில இருக்காங்க. கிறிஸ்தவ பிளேயர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்துக்களை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, தமிழ்நாட்டினுடைய பாலாஜி உள்ளிட்ட நபர்கள்லாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து இங்கே வாய்ப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. பட் இங்கே வந்து சாதி தான் இங்கே பெரிய அளவிலான பிரச்சனையாக இந்திய அணியில் இருக்கே தவிர மத ரிலேட்டடான பிரச்சனையும் இருக்கா அப்படிங்கிறத இப்போ புதுசாக இவங்க பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள்ல இருந்து இன்ஸ்டாகிராமில் வேற ஒரு பரிணாமத்தில் அதை கொண்டு போகிறது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம்தான். ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம என்னதான் நம்ம வந்து இன்னைக்கு ஸ்கூலில் படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு வந்து சாதி இல்லை மதம் இல்லை, மதமற்ற ஒரு சாதியற்ற சமூகமாக நீ மாறி காட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கூட இங்கே எல்லாமே உள்ளூர வந்து இவங்களுக்குள்ள புறையோடி போய் கிடக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஜெமிமா அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கு எதிராக இவங்க செய்யக்கூடிய அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை பார்க்க முடியுது. எது எப்படியாக இருந்தாலும் பேசுவதற்கான உரிமை அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. அந்த பேச்சு அப்படிங்கிறது எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய நபரை காயப்படுத்தாம இருந்ததுன்னா மகிழ்ச்சி தான். ரெண்டாவது, எனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட நான் ஷேர் பண்றேன். அப்போ எனக்கு சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயத்தை தானே நான் இன்னொருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ண முடியும். அப்போது சின்ன வயசுலேருந்து அவங்க இந்துவாக வளர்ந்துருந்தாங்க அப்படின்னா நான் ஜெயிச்சதற்கு காரணம் வந்து ஏதோ ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஈஸ்வரன்னு சொல்லியிருப்பாங்க. பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து அவங்க பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்தது அப்படிங்கிறது Jesus வந்து நமக்கு சாமியாக இருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க அதை போய் அங்கே பிரகடனப்படுத்துகிறாங்க. அதில் என்ன தவறு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்படி உங்களுக்கு வேற விதமான கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எது எப்படியாக இருந்தாலும் ஜெமிமா இன்னும் நிறையா தூரம் போக வேண்டியது இருக்குது. அவங்க இந்த southafricaவோட நடக்கக்கூடிய இந்த மேட்ச்லையும் வெற்றிக்கனியை பறித்து இந்திய அணிக்கு பெருமை தேடி தருவதற்கு Prasath Signatureஉடைய வாழ்த்துக்கள். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Prasath Signature Media Broadcasting Private Limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரோம். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com.